கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படாதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன். அல்ல கூட ரெண்டு மாவட்டத்துக்கு இடையிலான ஒரு விளையாட்டு போட்டி கொண்டு நடக்கப் போகிறது. அந்த விளையாட்டு போட்டிக்கு முன்பாக ரெண்டு குழுவினரும் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க என்றால் கடுமையாக பயிற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போது ஒரு குழு நன்றாக பயிற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது பின்பக்கமாக அந்த குழுவில் உள்ள ஒரு நபருக்கு காலில் பலத்த ஒரு அடி ஒன்று பின்பக்கமாக விழுகிறது. கோபத்தோடு யாரா நம்மளை இப்படி ஒரு அடி அடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பி பார்த்து கோபத்தோடு பார்க்கும்போது பயிற்சி கொடுக்கிற ஆசிரியர் ஒரு பெரிய தடியுடன் நின்று கொண்டு பின்னால் அடித்திருக்கிறார். அப்ப அடித்து விட்டு அவர் சொல்றாரு, வரிசையை விட்டு விலகக்கூடாதுன்று எத்தனை தடவை நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன், நீ ஒரு ஆள் செய்கிற தவறுனால முழு குழுவும் தோல்வியை தழுவி பரிசை தவற விட்டு விடுமே உன் தவறுனால, அதனால தயவு செய்து வரிசையை விட்டு விலகாத அப்படி என்று உணர்த்தும் வண்ணமாகத்தான் இந்த தடியில உன்னை நான் அடித்தேன் அப்படின்னு சொன்னார். இதை நன்றாக இருதயத்தில் பதித்து கொண்ட அந்த நபர், போட்டி வந்தது, விளையாட ஆரம்பித்தார்கள் இரண்டு குழுவும். கடைசியில் யாருக்கு வெற்றி? அடி வாங்கினார் பாருங்க, அந்த குழுக்கு வெற்றி கிடைத்தது. ஏனென்றால் அதாவது வரிசையை விட்டு விலகக்கூடாது என்று புத்தியும் அந்த அடியும் உணர்த்தப்பட்டதுனால ரொம்ப கவனமாக சிதறாதபடி, வரிசையை விட்டு விலகாதபடி, கோடை விட்டு விலகாதபடி விளையாடி பரிசை தட்டி சென்றார்கள் அந்த குழுவினர். இப்ப அடி வாங்கினவர் ஆசிரியருக்கு நன்றி உள்ளவர்களாக என்ன சொன்னாங்க, நீங்க இப்படி எங்களை கண்டித்து புத்தி சொல்லி அந்த நேரத்தில் நீங்கள் அடிக்கலன்னு சொன்னால் ஏன் தவறுனால ஒருவேளை பரிசு பறி போயிருக்குமோ, அப்படி உணர்த்தப்பட்டதுனால தான் இப்போ விளையாடி இந்த பரிசை பெற்றுன்னு சொல்லி ஆசிரியருக்கு நன்றி சொன்னாங்க. இதை வாசித்த பொழுது பிரியமானவர்கள, இதை அப்படியே யோனா கூட கனெக்ட் பண்ணிட்டு இன்றைய கால கிறிஸ்தவ சமுதாயத்தில் பல திருச்சபைகளில் நடக்கின்ற சில சம்பவங்களோடு கூட நம்ம ஒப்பிட்டு பார்த்தால்தான் நமக்கு புத்தியும் வரும், நாமும் பாவத்தின் கொடூரத்தை உணர்ந்து நம் மூலமாக எங்கெங்கெல்லாம் பாதிப்பு உண்டாகிறது என்பதை உணர முடியும், உணர வேண்டும். அப்படிப்பட்ட காலத்தில் தேவனுடைய வார்த்தை நம்மோடு பேசுகிறது இன்றும் கூட. அப்போ இந்த விளையாட்டு சம்பவத்தை அப்படியே யோனா சம்பவத்து கூட நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தா பாருங்க, கப்பல் அத்தனை பேரும் பயணம் செய்கிறாங்க. கர்த்தர் கொடுத்த கட்டளை வேறு, கர்த்தருடைய கட்டளைக்கு மீறி கீழ்ப்படியாமை நிமித்தமாக வேறு ஒரு திசையை நோக்கி இவர் கப்பல் கீழ்த்தட்டில் போய் படுத்து தூங்கினுக்கிறார் நல்லா. ஆனால் பயணம் செய்த அத்தனை பேரும் கப்பல் கவிழ்ந்து விடுமோ அப்படி என்று தவித்து கதறி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவங்கவுங்க அவங்கவுங்க தேவனை வேண்டிங்கப்பா, நம்ம காப்பாற்ற பண்ணோம், உயிரோடு போகணும் அப்படின்னு சொல்லி அங்கு ஒரு அறிக்கை ஒன்று விடப்படுகிறது, அவங்கவுங்க தெய்வத்தை வேண்டிங்கன்னு சொல்லி. இப்ப நம்ம யோனா அவர்கள் கீழ்த்தட்டுல கப்பல் கவிழ்ந்தா என்ன, காற்று அடித்தா என்ன, கப்பலுக்குள்ள தண்ணி வந்தா என்ன, மக்கள் கதர்னா என்ன, எதை பற்றியும் கவலை இல்லாதபடி கர்த்தர் கொடுத்த கட்டளையும் நிராகரித்து விட்டு கீழ்த்தட்டுல தூங்கி கொண்டிருக்கிறார். ஆனால் கர்த்தர் இவரை பார்க்கிறார். ஆனால் இவரை யாரும் பார்க்க மாட்டார்கள் என்று கீழ்த்தட்டுல போய் படுத்து தூங்கினாரு. கடைசியில மாலுமி இவரை பார்க்கிறாரு. அப்ப யோனாவை எழுப்புறாரு. யார் எழுப்புவது? மாலுமி எழுப்புறாரு. எப்பா எழுந்திருப்பா, உன் தேவனை நோக்கி வேண்டிக் கொள்ளு. அவங்கவுங்களும் அவங்கவுங்க தெய்வத்தை வேண்டிக் கொள்றாங்க. பாருங்க, அப்பயே பாருங்களேன், உண்மை தெய்வத்தை மக்கள் அறியவில்லை. அவரவர்கள் ஒவ்வொரு தெய்வத்தை இன்றைய காலகட்டங்களில் உலகங்கள் தோறும் எதை எதையோ தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கிறது போல அன்றைய காலகட்டத்திலும் பல தெய்வங்களை தேவர்களை வணங்கினார்கள். ஆனால் யோனாகிட்டே அப்படித்தான் சொல்றாங்க, எப்பா உன் தேவனை வேண்டிக்கப்பா, நீ யாரோ வேண்டிக்கோ அப்படின்ற மாதிரி. அப்ப என்ன அந்த இடத்துல நடக்குதுன்னு சற்று யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நீ வேண்டிக் கொள்ளுகிற உன் தேவனாவது நம்மை நினைத்தருளி காப்பாற்றுகிறாரா பார்ப்போம் அப்படி என்றும் வண்ணமாக அங்கு ஒரு காரியம் நடக்கிறது. இத்தனை ஆபத்துக்கு காரணமானவர் யாரு? யோனா. அந்த விளையாட்டு சம்பவத்தில் சொன்ன பார்த்தீங்களா, ஒருவேளை வரிசையை விட்டு நகர்ந்து நீ பிழை விட்டால் உன் ஒருவருடைய பிழை நிமித்தமாக தோல்வி அந்த குழுவுக்கே தோல்வின்ற மாதிரி இந்த யோனாவனுடைய கீழ்ப்படியாமை, யோனாவனுடைய பாவம், யோனா தேவனுடைய கட்டளை மீறின காரியம், யோனா மக்களுக்கு, அதாவது மக்களுடைய பாவத்தை கர்த்தருக்கு விரோதமாக மக்கள் செய்கிற பாவத்தை அந்த மக்களுக்கு விரோதமாக பாவத்தை உணர்த்தி பிரசங்கிக்கக்கூடிய ஒரு பிரசங்கத்தை போய் செய்ய வேண்டிய இடத்துல செய்யாதபடி அந்த திசையை விட்டுட்டு வேறு ஒரு திசைக்கு இவர் போய் படுத்து தூங்கினுக்கிற இவரால் வந்த பிரச்சனை தான் அந்த கப்பல்ல. சற்று யோசிச்சு பாருங்க. அப்ப இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, தேவனுடைய பிள்ளை எங்கு கீழ்த்தட்டில் போய் தூங்கினுக்கிறாரு. காற்றையும் கடலையும் புயலையும் அடக்கக்கூடிய தேவனுடைய வல்லமையை ருசிக்கக்கூடிய, தேவனுடைய வல்லமையை அனுபவிக்கக்கூடிய, தேவனுடைய வல்லமையை உணரக்கூடிய தேவ மனுஷனாகிய யோனா இப்ப என்ன செய்யணுங்கிறாரு? கீழ்த்தட்டில் போய் படுத்துனுங்கிறாரு. இவர் பலரை தட்டி எழுப்பணும். உண்மையான தெய்வத்திற்கு நேராக பாவத்தில் இருக்கிற மக்களை தட்டி எழுப்ப வேண்டிய யோனா கீழ்த்தட்டில் தூங்குறாரு. இப்ப இவரை ஒரு மாலுமி போய் தட்டி எழுப்பினுக்கிறார். பிரியமானவர்களே, இது அப்படியே இன்றைக்கு நாம பொருத்தி பார்த்தோம்னா, இன்றைக்கு நம் மூலமாக எத்தனை விதமான இடறல்கள், அதாவது கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பாக, ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக, விசுவாசிப்பதற்கு முன்பாக, கிறிஸ்துவோடு பயணிப்பதற்கு முன்பாக, அவருக்கு நம்முடைய வாழ்க்கை ஒப்பு கொடுப்பதற்கு முன்பாக நாம் பலருக்கு இடரலாக இருந்திருக்கலாம். நம்முடைய செயல்கள் இடரலாக இருந்திருக்கலாம், பார்வை இடரலாக இருந்திருக்கலாம், நம்முடைய எண்ணங்கள் இடரலாக இருந்திருக்கலாம், நம்முடைய நோக்கங்கள் இடரலாக இருந்திருக்கலாம். ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு, ரட்சிக்கப்பட்ட பிறகு, மீட்கப்பட்ட பிறகு, திருச்சபைக்கு வந்த பிறகு, நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொன்ன பிறகு, இந்த சபையின் அங்கம் என்று நான் சொன்ன பிறகு, இந்த சபையின் பிரிவில் நான் ஒரு உறுப்பினர் என்று சொன்ன பிறகு, என் மூலமாக எத்தனை பேருக்கு கொந்தளிப்பு வருகிறது? ஒருவேளை என் மூலமாக எத்தனை பேர் கதறி கொண்டிருக்கிறார்கள்? என் மூலமாக எத்தனை பேர் இடறி கொண்டிருக்கிறார்கள்? என்னுடைய செயலின் மூலமாக எத்தனை பேர் இடறி கொண்டிருக்கிறார்கள்? எத்தனை பேர் பாவத்திலே தேங்கி தேங்கி போயிருக்கிறார்கள்? யோசிச்சு பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. யோனா மூலியமாக ஒரு கொந்தளிப்பு. அந்த பிள்ளை ஒருவேளை வரிசையை விட்டு இருந்தால் தோல்வியை தழுவி இருக்கும். ஆனால் அடி வாங்கி புத்தி வந்து அந்த ஆசிரியர் கண்டித்த பிறகு அங்கு வெற்றி கண்டார்கள். இன்றைக்கும் கூட பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை நமக்கு புத்தியாக, தேவனுடைய வழியை வரிசையை விட்டு விலகாதபடி, இடது பக்கம் வலது பக்கம் இப்படியும் அப்படி சாய்ந்து விடாதபடி வழி நேராக இதுவே, அதில் நடந்து செல்லுங்கள் என்று தேவ வார்த்தை நம்மை அழைக்கிறது. அதனால தான் ஆண்டவர் என் பின்னே வாருங்கன்னு சொன்னார். அவர் ஒரு வழியில போனார். அந்த வழிக்கு நேராக இப்படியும் அப்படியும் கோட்டை தாண்டி இயேசு நடந்த அந்த பாதையில நம்ம போவதற்காகத்தான் நான் வழி அப்படின்னு சொல்லிட்டு போனார். புரிஞ்சுக்கோ சத்தியத்தை. அப்ப பிரியமானவர்கள, இந்த இடத்துல மெய் தேவனை அறியாத ஒரு மாலுமி யோனாவை தட்டி எழுப்பினார் என்று பார்க்கிறோம். சீட்டு யார் பேருக்கு விழுந்தது? காரணமாக இருந்தவர் இவர் தான். இவர் பேருக்கு தான் அங்கே சீட்டு விழுந்தது என்று பார்க்கிறோம். இப்போ ஒரு மனிதனுடைய யோனாவுடைய தவறுனால கப்பலில் இருந்த அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டார்கள் என்பது உண்மை சத்தியம். இன்றைக்கு திருச்சபைக்குள்ள, குடும்பத்திற்குள்ள, வேலைக்குள்ள உன்னுடைய சாட்சி இன்மையினால எத்தனை பேர் பாதிக்கப்படுறார்கள்? என்னுடைய சாட்சி இன்மையினால எத்தனை பேர் பாதிக்கப்படுகிறார்கள்? இன்றைக்கு திருமணம், கிறிஸ்தவ திருமணத்தில் பார்த்தீங்கன்னா உலக திருமணத்தை விட மோசமாக குடியிருக்கிறது, ஆட்டம் இருக்கிறது, பாட்டம் இருக்கிறது, குத்தாட்டம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. இப்படிப்பட்ட கிறிஸ்தவ திருச்சபையினுடைய திருமணத்திற்கு வருகிற புறஜாதியார் இந்துக்கள், கத்தோலிக்கர்கள், முஸ்லிம்கள், இப்படி பிரான்ஸ்லயோ இல்லை மற்ற தேசங்களே பல மதத்தினர் வரும்பொழுது இதை பார்த்து ஒரு திருமணத்தில், கிறிஸ்தவ திருமணத்தில் நடக்கிற சாட்சி இன்மையினுடைய காரியத்தை பார்த்து யார் இயேசுவிடம் வருவார்கள்? யார் வேதத்தை வாசிப்பார்கள்? யார் நம் சொல்லுகிற சுவிசேஷத்தை கேட்பார்கள்? யோசிச்சு பாருங்க.
கடைசியில் யோனா, ஐயோ என்னால் தான் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு உணர்ந்து அப்போ கூட பாருங்களேன், கடலில் என்ன தூக்கி போடுங்க அப்படின்றாரு. நாம் என்ன சொல்ல போகிறோம்? ஆமாண்டவரே, என் மூலியமாக சபைக்கு சில வேளைகளில் திருமணத்திற்கு முன்பாகவே ரட்சிக்கப்பட்ட பெண்ணோ ரட்சிக்கப்பட்ட ஆணோ திருமணத்திற்கு முன்பாகவே திருச்சபைக்குள்ளேயே காதல் செய்து கொண்டு கார்லேயோ இல்லை பார்க்கிலேயோ இல்லை சினிமா தேட்டர்லேயோ இல்லை கடத்தெருவுலேயோ அவர்கள் இணைந்து தவறான பேச்சுகளையோ தவறான உரசல்களிலோ இருக்கும் பொழுது வேறு ஒரு சபையாரோ உலகத்தாரோ அவர்களை பார்த்தார்களானால் அவர்கள் நிமித்தமாக முழு சபைக்கும் கெட்ட பேர், முழு குடும்பத்திற்கும் கெட்ட பேர். எத்தனை சபைகளில் இது நடக்கிறது, எத்தனை பாஸ்டர்கள் இதை அனுமதித்திருக்கிறார்கள், மூப்பர்கள் போதகர்கள் இதை அனுமதித்திருக்கிறார்கள், இதில் தவறு இல்லை என்று சத்தியத்தை சரியாக வாசிக்கணுங்க. பைபிள் முழுவதும் நான் சொல்லுகிறேன், திருச்சபைக்கு பவுல் எழுதின ஒவ்வொரு நிருபத்தையும் வாசித்து பாருங்கள். திருச்சபைக்காக எழுதின நிருபத்தில் ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு கூடுறவன் முக்கியமாக அங்கு இருக்க வேண்டியது புத்தி சொல்லுவது, கண்டித்து உணர்த்துவது, பாவத்தின் கொடூரத்தை உணர்த்துவது. தவறுனா தவறு தான், என் பிள்ளை செய்தாலும் தவறு தான், பாஸ்டர் பிள்ளை செஞ்சாலும் தவறு தான், ஒரு ஏழையின் பிள்ளை செஞ்சாலும் தவறு தான், 1000 யூரோ காணிக்க போறவருடைய பிள்ளை செஞ்சாலும் தவறு தான், தவறு தவறு தான். கண்டித்து உணர்த்தக்கூடிய புத்தி சொல்லக்கூடிய விசுவாசிகள் போதகர்கள் இன்றைய நாட்களில தன் தவறை உணர வேண்டும். ஒரு மனுஷனால வந்த விளைவு யோனா. எனவே பிரியமானவர்களே, இதை இன்னும் ஆழமாக நாம் சிந்திப்போமானால் பல தேவ எச்சரிப்புகளை இந்த செய்தியில் நம்மால் பார்க்க முடியும். நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். எனவே என் மூலமாக யாராருக்கெல்லாம் பிரச்சனை வந்தது அப்படி என்பதை நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனக்கு பொறுப்பு இல்லை, ஏனோதானு நான் சபையில் அப்படி வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைத்து விட முடியாது. யாருமே ஏனோதானு சபையை நடத்தி விட்டு போயிடலான்னு போதகரும் நினைத்து விட முடியாது. பாவத்தினுடைய கொடூரம். எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள். எழுந்திருந்து பாவத்தை விட்டு என்னால் யாருக்கும் இனி இடரல் வரக்கூடாது. என் சாட்சியின்மையினால ஒரு குழுவோ இல்லை ஒரு சபையோ இல்லை ஒரு வேலை ஸ்தலத்தில் இருக்கிற ஒரு நபரோ பாதிக்கப்படக்கூடாது. என் மூலமாக கிறிஸ்துவை பலர் ருசிக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும் அப்படி என்று ஒவ்வொரு விசுவாச குடும்பத்தாரும் போதகர்களும் சபையாரும் உறுதிமொழி எடுக்க வேண்டும். கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வாங்கள். அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, என் நிமித்தமாக, எங்கள் நிமித்தமாக, எங்கள் சபையின் நிமித்தமாக, ஒருவரின் நிமித்தமாக முழு சபைக்கும் பாதிப்போ, முழு சமுதாயத்துக்கு பாதிப்போ, இல்லை முழு வேலை இடத்துக்கு பாதிப்போ வராதபடி சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை, உண்மை உள்ள ஒரு வாழ்க்கை, பக்தி உள்ள ஒரு வாழ்க்கை, கற்பு உள்ள ஒரு வாழ்க்கை நானும் நாங்களும் வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.